இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த மோதல் தொடங்கியிருக்கு. காஷ்மீர்ல நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா வந்து பாகிஸ்தான்ல சில இடங்கள்ல அட்டாக் நடத்தியிருந்தாங்க. இப்போ பாகிஸ்தானும் பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நடக்குது. போர் வரப்போகுதா இல்லை போர் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுல தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை வந்து அறிவிச்சது, பத்திரிகையாளர்கள்ட்ட அறிவிச்சது வந்து ரெண்டு பெண் வீரர்கள், இராணுவ வீரர்கள், விங் கமாண்டர் வியோமிகா சிங் அப்படின்றவங்களும் கர்னல் சோஃபியா குரேஷி அவங்களும் வந்து அதை அறிவிச்சிருந்தாங்க. அதாவது இரண்டு மதங்களை சேர்ந்த பெண் இராணுவ அதிகாரிகள் இதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதை வந்து பெண்களுக்கே உரிய ஒரு பெருமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது தாய் தேசம் சிந்தூர் அப்படிங்கிறதும் வந்து பெண்கள் இடுற அந்த பொட்டை குறிக்குது. இந்த பெண் இராணுவ அதிகாரிகளும் இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற வகையில அதை வரிசைப்படுத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது இரலவெண்ட்டான இன்ஃபர்மேஷன் சார். பொதுவாக எல்லா நாட்டிலையும் இராணுவ ரீதியாக ஏதாவது ஒரு செயல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இராணுவ அதிகாரி இருக்கார்ல, உயர்ந்த அதிகாரி, நேராக பிரசிடென்ட் கிட்ட ரிப்போர்ட் பண்ணுற அந்த அதிகாரி இருக்கார்ல, அவர் தான் வந்து பப்ளிக்கு இது நாங்கள் இதை தான் பண்ணுறோம், இது நடக்க போகுது, நீங்கள் இப்படி தயாராக இருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பதவியில் எந்த பெண்ணும் இல்லை. இவங்க ஏதோ வேற ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. பட் மீடியா முன்னாடி இவங்கள தான் நிறுத்துறாங்க. அப்போ பெண்கள் ஒரிஜினலி அவங்க அத்தாரிட்டி கிடையாது. நமக்கு பேசுறதுக்காக ஒரு முகமாக வந்து உட்காடுறாங்கன்றப்போ அது ஒரு நல்ல அணுகுமுறை கிடையாது. ஆக்சுவலி வேலை செய்கிறவங்க வேற யாரோ, முடிவெடுக்கிறவங்க வேற யாரோ, நம்ம மக்கள்கிட்ட வந்து பிரதிநிதித்துவப்படுத்துறது மட்டும் பெண்கள் அப்படின்னா, அப்போ பெண்களை ஏன் நீங்கள் இராணுவத்தின் திடீர் முகமாக மாத்துறீங்க? அப்படி எப்பவுமே நடக்காதுல்ல. புதுசாக என்ன அது மாதிரி நீங்கள் சென்டிமெண்டலாக என்ன சொல்ல வரீங்க, எதை கன்வே பண்ணிட்டு?
இல்ல, பெண் இனத்திற்கே அது ஒரு பெருமைங்கிற மாதிரி எடுத்துக்க முடியாதா?
இதுல பெண் இனத்திற்கு என்ன பெருமை? நாங்களே அதை செய்திருந்தா அது பெருமை. நாங்க தான் மகிஷாசுர மர்தினி, நாங்க தான் சாமுண்டேஸ்வரி அப்படின்னா எங்களுக்கு பெருமை. நாங்க சும்மா டம்மியா வந்து பேரை மட்டும் சொல்லிட்டு போவோம், அறிவிப்பு மட்டும் பண்ணுவோம், செய்தி வாசிப்பாளர் மாதிரி ஒரு பெண் வந்து சொல்லிட்டு போறாங்கன்றதுல அவங்க இராணுவ அதிகாரியா இருக்கிற பட்சத்துல அதுல அவங்களுக்கு என்ன பெருமை? அது யார் வேணா படிச்சுட்டு போலாம்ல. அப்போ அந்த துறையில இருக்கிற பெண்களை யோசிச்சு பாருங்க சார். நான் போராடினேன், எனக்கு நீங்க மெடல் கொடுத்தீங்க, அவார்டு கொடுத்தீங்க, அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் பெருமைப்படுவேன். ஏம்மா நீ பொம்பளை இல்லை வாம்மா அதை படிச்சுக்காமிம்மா அப்படின்னு சொன்னா என்ன நீங்க என்ன இதுக்கெல்லாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு தானே பெண்கள் நினைப்பாங்க.
இல்ல, ரெப்ரசன்டேஷன்ன்றது முக்கியம் இல்ல. அவங்களுக்கான வாய்ப்புன்றது எப்ப ஏற்படும்?
ரெப்ரசன்டேஷன், ட்ரூ ரெப்ரசன்டேஷன் வேணும் சார். இந்த மாதிரி டம்மி ரெப்ரசன்டேஷன்றது அந்த நபருக்கு உண்மையிலே திறமை இருந்தால் அவங்க ரொம்ப அவமானமா ஃபீல் பண்ணுவாங்க. பட் தமிழிசை மேடம் சொன்னதுல பெரிய ஆட்சேபனை என்னன்னா, இப்போ போருன்னு நடக்கும்போது இப்போ மதத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, மதம் எந்த மதமா இருந்தா என்ன, எல்லாரும் இந்தியர்கள் தானே. இந்திய நாடு பாகிஸ்தான் நாடு மேல இப்ப அச்சுறுத்தல் நிகழ்த்தி இருக்குது.
இல்ல, அதை ஒரு பாசிட்டிவ் நோட்ல சொல்றாங்க. அதாவது இந்து மதத்தை சேர்ந்தவங்க இல்ல,
அப்படி நம்ம சொல்றது
ஒருத்தர் வந்து சிங் அப்படின்னு வருது, இன்னொருத்தர் வந்து சோஃபியான்றதுனால அவங்க ரெண்டு பேருமே ராணுவ அதிகாரிகள் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க கணவனும் ஒருத்தருடைய கணவர் வந்து ராணுவ அதிகாரி.
இப்போ இதெல்லாம் தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்றதுனால இதை எதுக்கு முதன்மைப்படுத்துறீங்க? எங்களுக்கு அது முக்கியம் இல்லை. நாங்கள் பாதுகாப்பாக இருப்போமா? போதுமான தளவாடங்கள் உங்ககிட்ட இருக்குதா? ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கரெக்டாக தான் செய்றீங்களா? உங்களை நம்பி நான் உட்காந்துட்டு இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு என்ன ப்ரீஃபிங்கும் கொடுக்கல, திடீர்னு போறேன்னு அறிவிக்கிறீங்க, திடீர்னு நாங்கள் அங்கே போய் தாக்குதல் பண்ணுறோம்னு சொல்றீங்க. எங்களை என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க? இப்போ சமீபமாக என்ன இன்ஃபர்மேஷன் வருதுன்னா, உங்கள் ஏரியாவில் ஏதாவது ராணுவ நடமாட்டம் இருந்ததுன்னா வீடியோ பிடிச்சி நீங்கள் பப்ளிக் பண்ணாதீங்க, சோஷியல் மீடியாவில் போடாதீங்க, அதை ரகசியமாக வச்சுக்கோங்க, நாங்கள் எங்கே வேணால் வந்து எப்படி வேணால் தாக்குதல் நடத்துவோம்னு ஆர்மிலேருந்து ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா, இப்போ பொதுமக்களுக்கு நம்ம எதை ப்ரிப்பேர் பண்ணணும்? என்ன நடக்க போகுது? நம்ம ஊர் சேஃபா? நம்ம தலைமையில ஏதாவது குண்டு விழ போதா அப்படின்னு அதுதானே நீங்கள் எங்களுக்கு சொல்லணும். அதை சொல்லாமல் ரெண்டு பெண்களை வந்து அறிவிச்சிட்டு போனாங்க, அது இவ்வளோ பெரிய மகிமையான விஷயம் தெரியுமானா அது எங்களுக்கு இரலவெண்ட்டு. அது ரோபோ வந்து அறிவிச்சா கூட எங்களுக்கு ஓகே தான். அது ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, எங்களுக்கு வேண்டியது தகவல். அப்போ இந்த வெளி பூச்செல்லாம் இருக்குல்ல, அது பெண்ணு, அது இந்த மதத்தை சேர்ந்த பெண்ணு, அவங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா, அவங்க அதுக்கு பேரே பொட்டுன்னு வச்சிருக்கிறோம் <laughs> தெரியுமா அப்படின்னா நீங்க பொட்டுன்னு வச்சுக்கோங்க, கிளிப்புன்னு வச்சுக்கோங்க, நெயில் பாலிஷ் கூட வச்சுக்கோங்க, அது எங்களுக்கு முக்கியம் இல்லை. பேரெல்லாம் முக்கியம் இல்லை. ஆக்சுவலி நீங்க என்ன செய்ய போறீங்க?
இல்ல, அது அரசியலா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும் பெண்களோட ரெப்ரசன்டேஷன் வந்து வேணும். இப்ப தமிழிசை சவுந்தரராஜன்
இல்ல, பெண்கள் ரெப்ரசன்டேஷன் வந்து வெறும் புற அழகுலையும் புற இந்த மாதிரி பொட்டு வைக்கிறது, கம்மல் போடுறது தான் பெண் அப்படின்னு இவங்க திரும்ப திரும்ப சொல்றது வந்து பெண் இனத்திற்கே அவமானமான விஷயம். பெண் என்பதா வெறும் ஒரு பொட்டு தானா? பொட்டு வைக்காதவங்களாம் அப்போ பொம்பளையே இல்லையா? அப்ப எல்லா ஊர்லயும் பெண்கள், எல்லா நாட்டு பெண்களும் பொட்டு வைக்கிறது இல்லையா? சிந்தூர் வச்சுக்கிறது இல்லையே. அப்ப சிந்தூர் கூட யார் வச்சுப்பா?
நம்ம நாட்டையே நம்ம பாரத மாதா அப்படின்னு தான் சொல்றோம்.
சிந்தூர் யார் வச்சுப்பா? திருமணமான பெண்கள் வச்சுப்பாங்க. சிந்தூர் வச்சாதான் திருமணமான பெண், சிந்தூர் வைக்கலைன்னா கைம்பெண், இப்படிலாம் இருக்கு. இதை வந்து ஒரு இராணுவத்தோட நடவடிக்கைக்கு பேரா எந்த நாட்டிலையும் வைக்க மாட்டாங்க சார். நம்ம நாட்டில் வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் அச்சுறுத்தல் மிகுந்த காலத்துல இதை பத்தி பேச வேண்டான்றதை நம்ம விட்டுட்டாலும் இந்த மாதிரிலாம் பேர் இனிமேல் தயவுசெய்து வைக்காதீங்க, இது நல்லாவே இல்லை. வரலாற்றுல இந்த பேரை ஒரு 100 வருஷம் கழிச்சு குழந்தைகள் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதுக்கு பேர் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னா அந்த பசங்க என்ன நினைப்பாங்க? அப்புறம் என்ன சந்தனம் குங்குமம்லாம் வைப்பாங்க நினைப்பாங்க. என்ன இப்படி பேர் வச்சிருக்காங்க? ஒரு பெரிய இராணுவ பவரை காமிச்சிக்கிறதுக்கான பேர் இது கிடையாது. பட் எனியோ அவங்க பேரை வச்சுட்டாங்க, நம்மளெல்லாம் கேட்கல. பேர் டசன்ட் மேட்டர் எனிவே. அதனால அதை பத்தி நம்ம
இல்ல, நீங்க அப்படியே சிந்து நதியே குறிச்சு கூட வச்சிருக்கலாம்ல, பஞ்சாப் சிந்து.
அப்படியே வச்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். அப்படி இருந்தா it make sense. நாங்கள் சிந்துவை கடந்து உங்ககிட்ட வரோம் பாருன்னு சொல்றது மாதிரி இருந்ததுன்னா ஓகே, அது நல்லா தான் இருக்கு. அந்த அர்த்தத்துல இருந்தா ஒத்துக்கிறோம். பத்தியா நாங்கள் குங்குமம்னு பேர் வச்சிருக்கோம்னு சொன்னா அது எங்களுக்கு ஒத்துக்க முடியல, அது ரொம்ப அல்பமா இருக்கு. But now is not the time to talk about it. பேர் வச்சாச்சு, முடிஞ்சாச்சு, எல்லாம் ஓவர். இனிமேல் அதை பத்தி பேச யூஸ் இல்லை. பட் இனிமே ஏதாவது பேர் வைக்கிறதா இருந்தா கொஞ்சம் கம்பீரமான பேர்லாம் வைங்க.
இந்த மாதிரி இந்த பெண்களை அடிமைப்படுத்தும் சின்னங்களின் பேரால் நீங்க போர் தொடுக்கிறீங்கன்னு சொல்றது எங்களுக்கு அவமானமா இருக்கு. அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
இல்ல, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள பொறுத்த வரைக்குமே ஒரு பெண்ணா இருந்து, ஒரு பெண், அதாவது ஒரு ஆண் அரசியல்வாதி எதிர்கொள்ற விமர்சனங்களுக்கும் ஒரு பெண்ணா இருந்து ஒரு பொறுப்புல இருந்து எதிர்கொள்ற விமர்சனங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
தனிப்பட்ட முறையில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எங்கள் சாலிடாரிட்டி எப்பவுமே உண்டு. இன்டர்செக்ஷனலாக we are always supporting her. அதுக்காக அவங்க ஏதாவது சின்னத்தனமாக சொன்னாங்கன்னா அதையும் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து குழந்தைத்தனமா இருக்கு. பத்தியா இவங்க எந்த மதம் தெரியுமா, அவங்க பெண்கள் தெரியுமா, அவங்க பொட்டுன்னு பேர் வச்சிருக்காங்க தெரியுமா, இது முக்கியம் இல்லை மேடம். உங்க பொசிஷனுக்கு நீங்க என்ன சொல்லணும்? வாருக்கு ப்ரிப்பேர் ஆறீங்களா, இப்படி எல்லாம் ப்ரிப்பேர் ஆகுங்க, வீடு இப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, குழந்தைங்களை இப்படி அதுதானே நீங்க எங்களுக்கு சொல்லணும். அதோ ரொம்ப சாதாரணமான விஷயங்களை சொல்றதுக்கு ஒரு எக்ஸ் கவர்னர் எங்களுக்கு தேவையில்லையே, ஒரு எக்ஸ் பிரசிடென்ட் ஆஃப் கட்சி எங்களுக்கு தேவையில்லையே. கட்சி பிரசிடென்ட் என்ன பேசணுமோ அதுதானே அவங்க பேசணும். அந்த ஸ்டாண்டர்டுக்காக அவங்க கீப் அப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, ஒரு ரெப்ரசன்டேஷன்ல வந்து நீங்க சொல்றீங்க அது ட்ரூ ரெப்ரசன்டேஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. பெண்கள் எதிர்கொள்கிற விமர்சனங்கள் இருக்குல்ல, அதன் அடிப்படையில பார்த்தா எந்த துறையிலும் பெண்களை முன்னிறுத்தும் போது அதை நம்ம கொண்டாடணும்ல.
இப்போ தமிழிசை
இந்த சம்பவத்தை விட்டுருங்க, நான் பொதுவா கேக்குறேன்.
பெண்கள் அவங்களோட திறமையினால அவங்களோட ஆளுமையினால அவங்க ஜெயிக்கும் போது கண்டிப்பா நம்ம அதை கொண்டாடணும். ஆனா வெறுமனே அவங்க பெண் என்பதற்காக அவங்கள வாமா புடவை கட்ட பொம்பளைங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அநியாயங்கள் நிறைய நடக்குது. நிறைய இடத்துல நீங்க காலேஜுக்கு போறீங்க, எங்கேயாவது போறீங்க அப்படின்னா அந்த பூவை கொடுத்து பன்னீர் தெளிச்சு கெஸ்ட்டை கூட்டின்னு போறதுனா பெண்கள் அனுப்புவாங்க. நீங்க எதுக்கு பெண்கள் எதுக்கெல்லாம் அனுப்புறீங்க?
இல்ல, அது மங்களகரமா இருக்கும்.
ஏன் ஆண்கள் வந்து அவங்களாமா? ஆண்கள் வந்தாலும் ரொம்ப மங்களமா தான் இருக்கும். சரி, ஒரு ஆண் ஒரு பெண்ணாவது வரலாம்ல, அப்படி அனுப்ப மாட்டாங்க. பெண்கள் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைக்கு, உபசரணை வேலை, ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு மட்டும் அவங்க பயன்படுத்துறது பெண்களுக்கு அவமானம் இல்லை. நீங்க எதற்கு ப்ரிப்பேர் பண்றீங்க? இந்திரா காந்தி ஆட்சி செய்த நாடு இது. எத்தனை பெண் முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. பெண்கள் பெரும் பதவி மற்ற நாடுகளில், அமெரிக்கால கூட பெண் பிரசிடென்ட் இது வரைக்கும் வரல.
முடியல.
நம்ம நாடுகள்ல பாருங்க, முதல் பெண் பிரைம் மினிஸ்டரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கி ஆகட்டும், பெனாசர் பூட்டோ ஆகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், ஷேக் ஹசீனா ஆகட்டும், இங்க சவுத் ஈஸ்ட் ஏசியால தான் பெண்கள் முதன் முதல்ல பதவிக்கு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆளுமை மிகுந்த நாட்டுல பெண்களை நீங்க எந்த லெவல்ல எங்களை நீங்க பிரதிநிதித்துவப்படுத்தணும். ஆனா நீங்க ரொம்ப எங்களை குறைச்சி சும்மா ஒரு நியூஸ் படிக்கிற மாதிரி ஆளா எங்களை ஆக்குறீங்கன்றதுனால இதை வந்து கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. நாங்க இன்னும் பெரிய அரிய பெரிய காரியங்கள்லாம் செய்வோம். சும்மா எங்களை ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி யூஸ் பண்ணாதீங்க.